Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
AIADMK BJP கூட்டணிக்கு வாக்களிப்பீங்களான்னா வாக்களிப்போம் 35% பேர். முதல்வரா எடப்பாடி தான் வருவாருங்கிறது 40+ சதவீதம்.
நான் சொல்றது திசை, ட்ரெண்ட். அது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமா இருக்கிறது. அது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமா இருக்கிறது.
அதிமுக பாஜக கூட்டணி ஓகேவானா ஆம் அப்படின்னு 37% பேர். வாக்களிப்புமான்னு கேட்டா 35% தான். குறையுதோ எனக்கு இவங்க கூட்டணி ஓகே, ஆனா நான் வாக்களிக்க மாட்டேன்.
3% வரைக்கும் இல்லைங்க, நான் சொல்லுங்க, 3
தமிழகத்தின் அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும்? எடப்பாடி பழனிசாமி 30% பேர், ஸ்டாலின் 28% பேர்.
சில ஓட்டுகள் குறையும். அப்ப டிஎம்கேக்கு வந்து ஒரு வீழ்ச்சி இருக்குது. அதால பாதாள வீழ்ச்சி இல்லைங்கிறதுக்கு இன்னொரு ப்ரூஃப்.
இப்ப தமிழகத்தின் அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும்? ஸ்டாலினை விட எடப்பாடிக்கு கூடுதல் ஆதரவு இருக்கா?
அதுதான் நான் ட்ரெண்ட் அப்படி இருக்கு. நான் உங்களுக்கு திரும்ப சொல்றேன், BJP அலையன்ஸ் எங்க ஒர்க் ஆச்சு நீங்க சொல்றேன். 2024 அவங்க இந்த ரிசல்ட் வாங்கல. இப்ப எப்படி இந்த ரிசல்ட் வாங்குறாங்க? BJP அலையன்ஸ் சாத்தியப்பட்டனால வாங்குறாங்க.
அப்ப அண்ணாமலைக்கு 14% இல்லாமலேயே எடப்பாடி 30% தொடர்றதுக்கு காரணம் BJP அலையன்ஸ் தான். மறுபடி
ஆமா, காம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா? யாரு சிஎம் கேண்டிடேட்னா எடப்பாடின்னு BJP காரங்களும் சொல்லுவாங்க இல்லைங்க.
இல்ல சார், அந்த BJP காரங்க ஆல்ரெடி அண்ணாமலை பக்கம்ல இருக்காங்க.
அண்ணாமலை
சீமான் 7% பேர்.
விஜய் வந்து எல்லா ஓட்டையும் வாங்குறாரு. சீமான் ஓட்டு ஐடென்டிக்கல் ஓட்டு. சீமானும் விஜய் சேர்றது விரும்புவாங்க. சீமான் ஓட்டு விஜய்க்கு போயிருக்கு.
சூப்பர். விஜய் கூட்டணி வைக்கிறது சேஃப்ங்கிற ஒரு இடம் பார்க்கறாங்க.
ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லதா இருக்கும். விஜய்க்கும் நல்லது, சீமான் ரெண்டு பேருமே ஏடிஎம்கே கூட போனாங்கன்னா அவங்களுக்கு பெஸ்ட் இன் தேர் கரியருங்க.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்களிப்பீர்களா? கூட்டணி ஓகேவான்றதுக்கு அது வாக்களிப்பீங்களான்னா மாட்டோம் 41%, வாக்களிப்போம் 35%.
அதே தாங்க. அந்த இது இந்த கேள்விலாம் ஏன்னு புரிஞ்சுக்கணுங்க நீங்க. உங்களுக்கு சும்மா நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸாவே கொடுத்துறேன் நான். இந்த கேள்விலாம் ஏன்னு நம்ம சரியா தான் கேட்கிறோமா, அவங்க சரியா தான் சொல்றாங்களா, அதுல ஏதாவது கான்ட்ரடிக்ஷன் வருதாங்கிறது தான். ஏடிஎம்கே வாக்களிப்பீங்களா ஒண்ணு, ஏடிஎம்கே BJP கூட்டணி ஓகேவா ரெண்டு, ஏடிஎம்கே BJP கூட்டணிக்கு வாக்களிப்பீங்களா. இதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன போல மத்திய அரசு எப்படி செயல்படுகிறது, நரேந்திர மோடி எப்படி செயல்படுகிறார், பாஜக அரசு மத்திய தமிழ் அரசை வஞ்சிக்கிறதா, இது எல்லாமே நீங்க உண்மையா சொல்றீங்களா இங்கி பிங்கி பாக்கி போடுறீங்களாங்கிறது பாக்குறது தான்.
இல்ல சார், இப்ப இதுல அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்களிப்பீங்களான்னா வாக்களிப்போம் 35% பேர். முதல்வரா எடப்பாடி தான் வருவாருங்கிறது 40+ சதவீதம்.
ஆமா, கட்டாயம் அந்த வேரியன்ட் இருக்குல்ல, 4-5 வித்தியாசம் வரும்ல. நீங்க வந்து எக்ஸாக்ட் நான் வந்து ரிசல்ட் சொல்லலைங்க, ஒப்பீனியன் தானுங்க சொல்றேன். அவர் நான் வந்து 41% வாங்குவாருன்னு நான் சொல்ல, உங்களுக்கு புரிஞ்சுக்குங்க. நான் சொல்றது திசை, ட்ரெண்ட். அது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமா இருக்கிறது.
இப்ப ஆம்னு சொன்னவங்க அதிமுக பாஜக கூட்டணி ஓகேவானா ஆம் அப்படின்னு 37% பேர். வாக்களிப்புமான்னு கேட்டா 35% தான்.
2% வித்தியாசமே கிடையாதுங்க. நீங்க வந்து பாரு கேட்டா கேட்டுங்க.
இல்ல இல்ல சார், குறையுதோ எனக்கு இவங்க கூட்டணி ஓகே, ஆனா நான் வாக்களிக்க மாட்டேன்.
3% வரைக்கும் இல்லைங்க, நான் சொல்லுங்க, 3% வரைக்கும் எல்லா கருத்துக்களையும் பஃபர் வைப்பாங்க.
எல்லா கருத்து கணிப்புலையுமே தொகுதியா சொல்லும் போதே பிளஸ் ஆர் மைனஸ் ஒன்று வைப்பாங்க.
Yes yes yes.
அதனால இதெல்லாம் டிஃபரன்ஸே கிடையாது. நீங்க உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது ஒரு வித்தியாசமே கிடையாது.
தமிழகத்தின் அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும்? அதுல எடப்பாடி பழனிசாமி 30% பேர், ஸ்டாலின் 28% பேர், விஜய் 21% பேர், அண்ணாமலை 14%, சீமான் 7.
இதுதான் நான் சொல்ற ஒரு ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். இந்த ரெண்டும் சேர்ந்தா உங்களுக்கு அண்ணாமலையும் BJP சேரும் போது சில ஓட்டுகள் குறையும், உங்களுக்கு புரியுங்களா?
ம்
அதனால தான் வந்து அது ரெண்டும் சேர்ந்தீங்கன்னா 50% வந்து நிற்கும் உங்களுக்கு. ஆனால் வந்து 50 இல்லாம 41 ஏன் நிற்குங்கிறது ரெண்டும் சேர்ந்து வெளியே தனித்தனியா வந்து BJPக்கு நான் ஓட்டு போடுவேன், ஏடிஎம்கே சேர்ந்தா ஓட்டு போட யோசிப்பேன் அப்படின்னு ஒரு குரூப், ஏடிஎம்கே ஓட்டு போடுவேன் BJP சேர்ந்தா யோசிப்பேன் அப்படிங்கிற ஒரு குரூப்.
ம் ம் ம்
இதெல்லாம் சேர்ந்தா உங்களுக்கு கணக்கு. நம்ம வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டை வச்சு சொல்றோம். இது ரெண்டுமே ஈச் காம்ப்ளிமெண்டரி.
ம்
எல்லா ஓட்டும் 100% உள்ள வந்துடாது. நான் இவர் தனியா 18 வாங்கியிருக்காரு, அவர் தனியா 40 வாங்கியிருக்காருன்னா அப்ப மொத்தமா வந்து 100 வாங்குவாருன்னு சொல்லி சொல்ல முடியாது.
ம்
இந்த 30 28 தான் முக்கியமான பாயிண்ட் இதுல கவனிக்க வேண்டியது.
இல்ல சார், 30 14, அண்ணாமலை 14 இங்க வந்துரும்ல 30ஓட.
ஏன்னா அது இல்ல, அதுதான் இவ்வளவு நேரம் அதான் சொல்லிட்டு இருந்தேன், திரும்ப அதை கேட்கிறீங்க.
ம் ம்
அப்படி வராதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன் உங்களுக்கு.
ம்
அண்ணாமலையே எப்படி போறாங்க, ஏடிஎம்கே அலையன்ஸ் தான் இருக்கிறாரு. எடப்பாடி எப்படி சொல்றாங்க, BJP அலையன்ஸ் தான் இருக்கிறாரு. அப்ப தனி நபராக இவர் நல்ல சாய்ஸுங்க, இவரெல்லாம் முதலமைச்சராக வந்தா நல்லா இருக்குங்கன்னு ஏடிஎம்கே நினைக்கிறவங்க BJP எல்லாருமே சொல்றாங்க.
ம் ம்
உண்மை எடுக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னா 30 28 தான்.
ம் ம்
அப்ப டிஎம்கேக்கு வந்து ஒரு வீழ்ச்சி இருக்குது, அதால பாதாள வீழ்ச்சி இல்லைங்கிறதுக்கு இன்னொரு ப்ரூஃப்
ம். ஏ சார், இப்ப அண்ணாமலை 14%, அவங்க இந்த 28க்கு போக மாட்டாங்க, ஸ்டாலின்கிட்ட போக மாட்டாங்க. ஆனா எடப்பாடி கிட்ட போலாம்ல, அப்ப அங்க பிளஸ் ஆகும்ல, 40+ ஆகும்ல.
போவாங்க. அதனாலதான் 41 வந்து நிக்குது. ரிசல்ட் என்ன வருது?
அதான் 40+ அப்ப ஈஸியா.
ஆமாங்க. ஆனா பாருங்க, நான் வந்து இந்த கணக்கு இப்படியே எடுத்துக்க கூடாதுன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
ரைட் ரைட் ரைட். ம் ம்
நீங்க எடுத்துட்டு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க ஒரு 14, அங்க ஒரு 28 வந்து 30 41 வந்து நீங்க சந்தோஷப்பட்டுங்க. ஆனா நான் சொல்றேன் இண்டிவிஜுவலுக்கு வர்றது வேற, ஒரு பார்ட்டி வர்றது வேற.
ரைட்.
நீங்க அப்படியே கணக்கு வச்சாலும் நான் சொல்ற டேலி தான்.
இப்ப தமிழகத்தின் அடுத்த முதல்வரா யார் வர வேண்டும்? ஸ்டாலினை விட எடப்பாடிக்கு கூடுதல் ஆதரவு இருக்கா?
அதுதான் நான் ட்ரெண்ட் அப்படி இருக்கு. நான் உங்களுக்கு திரும்ப சொல்றேன், BJP அலையன்ஸ் எங்க ஒர்க் ஆச்சு நீங்க சொல்றேன். 2024 அவங்க இந்த ரிசல்ட் வாங்கல. இப்ப எப்படி இந்த ரிசல்ட் வாங்குறாங்க? BJP அலையன்ஸ் சாத்தியப்பட்டனால வாங்குறாங்க.
அப்ப அண்ணாமலைக்கு 14% இல்லாமலேயே எடப்பாடி 30% தொடர்றதுக்கு காரணம் BJP அலைன்ஸ் தான் மறுபடியும்.
ஆமா, காம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா? யாரு சிஎம் கேண்டிடேட்னா எடப்பாடின்னு BJP காரங்களும் சொல்லுவாங்கல்லங்க.
இல்ல சார், அந்த BJP காரங்க ஆல்ரெடி அண்ணாமலை பக்கம்ல இருக்காங்க.
அண்ணாமலைக்கு சொல்லுவங்க மட்டும் BJP காரங்க மட்டுமே சொல்ல முடியாதுங்க. எல்லா கட்சிக்காரங்களும் இதுல இருக்காங்க. நான் உங்களுக்கு நீங்க தான் பாத்தீங்களா எந்தெந்த கட்சிக்காரங்க ஓட்டு போட்டாங்க முன்னாடி பாத்தீங்களாங்க? எல்லா கட்சிக்காரங்க இது ஒப்பீனியனுங்க.
ம் ம் ம்
யார் சிறந்த சீஃப் மினிஸ்டரா இருக்க முடியும் அப்படின்னா எடப்பாடி நல்லா பண்ணுவாருங்க, ஸ்டாலின் நல்லா பண்ணுவாங்க. இதுல நீங்க ட்ரெண்ட் தான் பிடிக்கணும், நம்பர் பிடிக்க கூடாது.
ம்
ட்ரெண்ட் என்னன்னா எடப்பாடி பழனிசாமி சர்பாசிங், இதுதான் ட்ரெண்ட். அவர் வந்து முந்துகிறார், இதுதான் டிஃபரன்ஸ் பெருசா இல்ல. இதுதான் ரெண்டு டேக்அவே.
ம்.
அது நீங்க யார் சுதாரிக்கணுமோ சுதாரிச்சுக்கணும் உங்களுடைய பாடு.
ஓ, இதுல சுதாரிச்சுக்கணும்.
ஒரு வருஷத்துல உங்களுக்கு நீங்க கட்சிக்காரங்க வந்து வேலை பார்க்க மாட்டாங்க, என் கூட உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்க வேலை பார்க்க மாட்டல.
எஸ் எஸ் ரைட். விஜய்க்கு 21%.
அதுதான் வந்து ரிசல்ட்டா வந்து நிக்குது. ஐ டிஃபர், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை நான் வந்து அது வந்து 10 வந்து நிற்கும் நான் நினைக்கிறேன். பட் வந்து இந்த 21 6 to 10 நான் சொல்லியிருக்கேன்.
நீங்க 10க்கு கம்மி. நீங்க 6 to 10.
நான் வந்து நம்பர் மாத்தியும் சொல்ல மாட்டேங்க.
எஸ் எஸ், 6 to 10.
ஆமா, அதனால நான் வந்து 10 நினைக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து இந்த முறை கொடுத்த கூட 12ன்னு வச்சிருக்கேன். நான் ரொம்ப பிரச்சனை ஒரு 10 தூக்கி மாத்தி போட்டாலும் இந்த முதலமைச்சர் கேண்டிடேட் வந்து பாத்தீங்களா அந்த இடத்துல பொருந்தி போய் நிற்கிறோம். அதுதான் என்னுடைய லாஜிக்கலான ஃபேக்டா, என்னுடைய அவுட் ஆஃப் my experience தான் நான் சொல்லி நிற்கிறேன். விஜய்க்கு வந்து 21 வந்திருக்குங்கிறதும் விஜய்க்கு 22 பேர் ஓட்டு போடுவேன்னு சொல்லி சொன்னோம், ரெண்டும் டேலி ஆகுது. ஸோ நம்பர்ஸ் வந்தது கரெக்டா வந்திருக்கு, அதுல வந்து குழப்பம் இல்லை. நானு இந்த சாம்பிளிங்ல இப்படி வந்திருக்குது, அடுத்த சாம்பிள் இப்படி வருமாங்கிறத பார்க்கணும் சொல்லியிருக்கு. இதை வந்து நம்ம வந்து இன்னொரு சர்வேல அல்லது இன்னும் 2 சர்வேல தான் அது வந்து ஒரு கான்கிரீட்டான டிசிஷனுக்கு வர முடியும். விஜய் எவ்வளவு இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்.
சீமான் 7% பேர்.
நான் சொன்னேன் உங்களுக்கு ரொம்ப பெரிய டென்ட் வரல, ஆனா வந்து 1% கீழே விழுந்திருக்கு, ஒரு 7.5% ஓட்டு வாங்கியிருக்கிறார். இப்ப வந்து இந்த அங்கீகாரம் வாங்கினதுனால அதுல வந்து ஒரு சின்ன ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் அவர் தனித்து நிற்கக்கூடிய வழக்கமா போறவங்கனால அந்த இடத்துல நிற்கிறார்.
ஆனா சார், இந்த சாம்பிள்ஸ் நம்ம பார்க்கும்போது ஒரு 12% பீப்புள் வந்து போன முறை சீமானுக்கு ஓட்டு போட்டவங்க தான்.
கரெக்டா சொன்னீங்க. அதுதான் உங்களுக்கு சொன்னேன், அவர்கிட்ட வந்து ஓட்டு போகுதுன்னு சொன்னேன். இப்ப அந்த நம்பர் குறைஞ்சிருக்கிறதும் அவருக்கு ஓட்டு போட்டவங்க தான் சீமானுக்கும் விஜய்க்கும் போயிருக்கிறாங்கன்னு நான் சொன்னதும் இதுல டேலி ஆயிடுச்சு. நீங்க பாருங்க,
ஸோ இப்போ 5% பேர் குறையிறாங்கன்னா போன போன இதுல போட்டவங்க.
அவருடைய 5 4 பேர் வெளியே போவாங்க சார், 4 பேர் உள்ள வருவாங்க சார், சரிங்களா? அப்போ வந்து அது லாபம் நட்டம் அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அவருக்கு வந்து இப்ப 5% வெளியே போயிட்டாங்கன்னு அவருக்கு உள்ள போற ஓட்டு வந்து 3ஆ நிக்கல, 8 பேர்.
7 நிக்குது. எஸ் எஸ், புரியுது.
அதை தான் நான் சொல்ல புரிஞ்சுங்க. அப்ப 4 பேர் வெளியே போறாங்க, 3 பேர் உள்ள வருவாங்க, நட்டம் 1, அவ்வளவுதான்.
இல்ல சார், அப்ப போன முறை சீமானுக்கு ஓட்டு போட்டவங்களே இந்த முறை வந்து முதல்வரா.
அதை தானங்க சொல்றேன் உங்களுக்கு. விஜய் வந்து எல்லா ஓட்டையும் வாங்குறாரு, சீமான் ஓட்டு ஐடென்டிக்கல் ஓட்டு, சீமானும் விஜயும் சேர்றது விரும்புவாங்க, சீமான் ஓட்டு விஜய்க்கு போயிருக்கு. அதுதானே உள்ள சொல்லிட்டு இருந்தேன், எல்லாம் மாத்தி மாத்தி.
ஸோ இப்போ விஜய் கூட்டணி வைக்கிறது சேஃப்ங்கிற ஒரு இடம் பார்க்கலாம்.
ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லதா இருக்கும். விஜய்க்கும் நல்லது, சீமான் ரெண்டு பேருமே ஏடிஎம்கே கூட போனாங்கன்னா அவங்களுக்கு பெஸ்ட் இன் தேர் கெரியருங்க. ரெண்டு பேருமே தனித்தனியாவோ சேர்ந்தோ ஏடிஎம்கே அலையன்ஸ்ல சேர்ந்தாங்கன்னா best, that will be the best in their career. இல்லைங்க அது வந்து சங்கடம் அப்படின்னாங்கன்னா அவங்களா சேர்ந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பெட்டரான ஃபியூச்சர் கிடைக்கும். இல்லைன்னாங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம ஆளுக்கு பர்சன்ட் வாங்கி முடிச்சுக்க வேண்டியதான்.
இன்று தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவர்? அதிமுக 41%, திமுக 34%.
இவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் வராதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து ரெண்டும் கொஞ்சம் நெருங்கி வருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஏற்கனவே சொல்றேன், 2016 ரிசல்ட் போல வந்து நிற்கும். ஒருத்தர் 134, இன்னொருத்தர் 99 நிற்கும். யார் 134ங்கிற நான் இன்னும் உத்தரவாதமாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அது வந்து ஏடிஎம்கேவாகவும் இருக்கலாம், டிஎம்கேவாக இருக்கலாம். Trend favouring ADMK alliance, DMK வந்து ஃபேஸிங் ஆன்டி இன்கம்பன்சி. இந்த ரெண்டு தான் என்னுடைய டேக்அவே. அதை யார் எப்படி பேலன்ஸ் பண்றாங்கிறது இந்த ஃபியூச்சர்ல இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குது. அந்த மற்ற விஜய் என்ன செய்யறாங்கிற பொறுத்து, பாமக என்ன செய்யறாங்கிற பொறுத்து, சீமான் என்ன செய்யறாங்கிற பொறுத்து, டிஎம்கே அலைன்ஸ் உடையுதாங்கிற பொறுத்து நிறைய கான்சிக்வன்சஸ் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதற்கு பொறுத்து தான் நம்ம முடிவு எடுக்க முடியும். பட் நான் எத்தனை நாளா இந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தது நம்பரா ப்ரூவ் ஆயிருக்குங்கிறது நம்ம பாயிண்ட்.
நீங்க அதே மாதிரி தவெக 19% ஒரு 9% 10% திமுக பக்கம் கொடுத்தீங்க.
ஆமா, அது வந்து ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அதெல்லாம் பாதாளம் இல்லைன்னு சொல்லி சொன்னேன். அதான் உங்களுக்கு வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் பத்தி பார்க்கும்போது 30 28 நிற்கும். எடப்பாடி 30 நிப்பாரு, ஸ்டாலின் வந்து 28 நிப்பாரு. அங்க எப்படி வந்துச்சு நெருக்கம்? அந்த நெருக்கம் தான் நான் இங்க போடுறேன். ஏன்னா எனக்கு என்ன ஏன் அப்படி கன்விக்ஷன் வருது? நீங்க எப்படி டிஎம்கே போட்டீங்க, நீங்க ஏன் ஏடிஎம்கே போடல, நீங்க யார்? இதுல தான் வந்து இந்த இடத்துல வந்து முன்னாடி என்ன இதே மக்கள்கிட்ட இதே கேள்வியில வைக்கும் போது வேற என்ன பதில் சொல்றாங்க?
அப்ப இது என்னவா வந்திருக்கும்? அப்ப ஏடிஎம்கேக்கு நிலைமை ஃபேவரா இருக்கு, அது எல்லா கேள்வியிலும் வந்துருச்சு. ஆன்டி இன்கம்பன்சி எப்படி இருக்குங்கிற கேள்வியிலையும் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குங்கிற கேள்வியுமே தெரிஞ்சிருது நமக்கு தெளிவா. அப்ப ஆனா அதுல பாதாளத்துல போயிருச்சா, இங்க வந்து 100 இங்க 10 இருக்கானா இல்ல, இங்க 60 இங்க 40 நிக்குது. அதனாலதான் அந்த 30 வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் 28 வந்து ஸ்டாலின் கொடுக்குறாங்க. அப்ப கட்சியா வந்து நிற்கும் போது இங்க 40ன்னா இங்க ஒரு 37 38 வந்து நிற்கும் நான் நம்புறேன். அதனால தான் இந்த ஓட்டு இங்க வந்து கொடுத்தேன்.
சார், நாம் தமிழருக்கு சீமான் 7%, ஆனா நாம் தமிழர் 6% தான்.
பெரிய வித்தியாசம் இல்லை. 7க்கும் 6க்கும் எத்தனை கிலோமீட்டர் சொல்லுங்க, எத்தனை கிலோமீட்டர் சொல்லுங்க. அப்புறம் அது ஒரு கேள்வியா நீங்க வைக்கிறீங்க. அது இது ட்ரெண்ட். அவருக்கு ஒரு டென்ட்டுக்கு இந்த இடத்துல வந்து 10 வந்துச்சுன்னா நீங்க யோசிக்கணும். சார் 10 இவர் வாங்கவே இல்லை இத்தனை நாளா, விஜய் வந்த பிறகும் கூடிருச்சா அப்படின்னு கேட்கணும். ஒரு டென்ட் விழுந்திருக்குன்னு நம்ம சொல்றோம். இது வந்து 2026 ரிசல்ட் இல்லை, அதை முதல்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். 2026 ரிசல்ட் நாம இப்ப வெளியிடல, நாம ட்ரெண்ட சொல்றோம். காற்று எந்த திசையில் வீசுகிறது, விஜய் ஒரு முக்கியமான பங்காளியாக வருகிறார், ஒன்னு புருவாயிருச்சு. சீமானுக்கு ஓட்டு குறைகிறது, ஆமா வந்துருச்சு. ஏடிஎம்கே BJP அலையன்ஸ் வந்து ஒரு நாலா பாயிண்ட், டிஎம்கேக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு 5 பாயிண்ட். இவ்வளவுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். 41 43.75 நீங்க உட்கார்ந்து கவலைப்பட வேண்டியது. இது வந்து இந்த திசையை தீர்மானிக்கிறது, அவ்வளவுதான்.
இல்ல சார், இயல்பா சார் திசை வந்து ஏடிஎம்கேக்கு ஃபேவரா 10% அளவுக்கு கூடுதலா போனாலும் கூட இல்ல அப்படி இருக்காதுங்க, திமுக கொஞ்சம் டஃப் கொடுக்கும், திமுகவும் ஏடிஎம்கே கொஞ்சம் ஈக்குவலா தான் போவாங்கன்னு 10% நம்ம கூடுதலா திமுகக்கு கொடுத்து கொண்டு வர வேண்டிய நிர்பந்தம் இருக்குன்னா அல்லது அந்த சூழல் இருக்குன்னா அப்போ கேள்வி இயல்பா வருது இல்ல. அப்போ கருத்து கணிப்புல மேபி போன முறை அதிகமா அதிமுக பாஜக ஓட்டு போட்டவங்கள்ட்ட எடுத்தனால இப்படி ஒருவேளை நம்ம கொடுக்க வேண்டிய
நீங்க எப்படினாலும் புரிஞ்சுக்கலாம், நான் எப்படி புரிஞ்சுங்கிற ஏற்கனவே சொல்லிட்டேன். நீங்க எப்படினாலும் புரிஞ்சுக்கலாம், அது வந்து உங்களுடைய உரிமை. அது வந்து நான் வந்து இந்த நம்பரை மாத்தி போட்டேன் கூட நீங்க சேலஞ்ச் பண்ணலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல ஒருவேளை அதுல ஒருவேளை சிக்கல் இருக்கும், நம்மளாலேயே அதை அங்கீகரிக்க முடியலையோன்ற கேள்வி.
இந்த நேர்மை வந்து உங்களை யாருக்கா இருக்கா நீங்க பதில் சொல்லணும். நான் இந்த தனிப்பட்ட கேள்வி வைக்க விரும்புறேன். நாங்க போட்ட சர்வேல இந்த நம்பர் இப்படி மாறி வரலாம்னு சொல்றதுக்கான துணிச்சல் உங்க யாருக்கா இருக்கான்னு நீங்க சொல்லணும். யாரா இந்த மாதிரி வெளிப்படையா பேச முடியுமாங்கிற சொல்லணும். ஏன் சேனல் நீங்க யாரும் கேட்ட பிறகு நான் சொல்லல, ஏன் சேனல் நான் போடும் போது வீடியோ போடும் போதே சொல்லி அண்ட் என்னுடைய ஒப்பீனியன் நான் மாத்தணும் இல்லை. நீ முந்தா நேத்து வேற பேசுனா நேத்து வேற பேசுன்னு சொல்ல, நான் இன்னமும் சர்வேக்கு பிறகு என்னுடைய முடிவு மாத்துறேன், சர்வேக்கு முன்னாடி என் முடிவு மாத்துறேன். ரிசல்ட் நீங்க என்னன்னு பாருங்க. எனக்கு இது ஒரு பெரிய நான் என்ன இதுல டேக் எடுக்கிறேன், நான் உங்களை மாதிரிலாம் உணர்ச்சது படாத, நான் என்ன எடுக்கிறேன், ஓஹோ விஜய்க்கு ஒரு நல்ல ஓட்டு விழுந்துருக்கும், இவ்வளவுதான் நான் புடிச்சுக்கிறேன். அதை நான் ஏற்கனவே சொன்னேன், 6 to 10% ஓட்டுனா 10% 55 லட்சம் ஓட்டு, புரியுங்களா? விஜயகாந்த் வாங்கினதை விட சீமான் வாங்கினதை விட அதிகமான ஓட்டு, அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது சொன்னேன் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லாம இருந்தேன், இது சர்வே பண்ண முடியும் சொல்லாம இருந்தேனா, அவர் தேர்ட் ஆல்டர்னேட்டிவ்க்கான ஆப்ஷன் எடுக்கிறான்னு சொன்னேன், அதுதான் வந்திருக்கு. ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு பெரிய ஃபேவர் வந்திருக்கு, BJP அதுதான் வந்திருக்குது. டிஎம்கேக்கு ஆன்டிங் வச்சிருக்கு, அதான் வந்திருக்கு. நான் எங்கேயா முடிவு மாத்திருக்கேன்னா உங்களுக்கு நிர்பந்தம் வந்திருக்கோ சூழல் வந்திருக்கோ நீங்க இன்னும் சொல்லிட்டு எனக்கு உங்களுக்கெல்லாம் என்ன நிர்பந்தம் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
இல்ல இல்ல சார்,
இறைவன் புண்ணியத்துல எனக்கு எந்த நிர்பந்தம் வந்தது இல்லை. அதை நான் வந்து அதையும் பெருந்தன்மையா சொல்றேன்.
இல்ல இல்ல கல சூழல்
யாரோ ஒருத்தர் ப்ரெஷர் பண்ணி நாம ப்ரெஷர் பண்ணதே இல்லைங்கிறது நேர்மையா நான் சொல்லுவேன்.
இல்ல கள சூழல் பிரதிபலிக்கிறது ஒரு மூத்த பத்திரிகையாளர் உங்க பார்வையில இல்ல இல்ல கூடுதலா நம்ம கொடுக்கலாம், அதுதான்
ஏன்னா இதுதான் முதல் தேர்தல், இதுதான் முதல் கணிப்பு. அவரை பத்தி, விஜய் பத்தி நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? விஜய் பத்தி என்ன தெரியும்? இன்னும் ஓட்டு ஒண்ணு வாங்கல. இப்ப சீமான் வந்து 8 7 6ன்னு அது குறைய மாட்டாருன்னு உத்தரவாதமா சொல்ல முடியும்ல? இப்ப நான் டிஎம்கே வந்து 10ன்னு போட்டு நீங்களே சந்தேகம் வருவீங்கல்ல? நான் 10 இல்லைன்னு தானே சொல்ல வர்றேன். அப்ப ஏன்னா ட்ராக் ரெக்கார்டை நான் பாக்குறேன். அப்ப ட்ராக் ரெக்கார்டு போதான் நான் வந்து இவ்வளவு கீழே போகாது டிஎம்கே சொல்லு. டிஎம்கே நான் ஃபேவர் பண்றேன் நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க.
இல்ல ஃபேவர் பண்றீங்களேன்னு தான் கேக்குறேன்.
ஏன் நான் டிஎம்கே ஃபேவர் பண்ணா டிஎம்கே நம்புமா முதல்ல?
அதான் ஏன் ஃபேவர் பண்றீங்கன்னு கேக்குறேன்.
ரிசல்ட் என்ன வரும்? நான் வந்துங்க
41% 34% ஏன் ஈக்குவல் பண்றீங்க?
I always want to be correct. புரியுங்களா? 2014ல இருந்து நாங்க சர்வே போறோம். நாங்க போட்ட சர்வே ஏதாவது தப்பா இருக்கான்னு நீங்க சொல்லுங்க. நீங்க எடுத்து பாருங்க. தந்தி டிவி காலத்துல இன்னைக்கு எடுத்து பாருங்க. நாங்க சொன்ன சர்வே தப்பா இருக்கான்னு நீங்க அது மாதிரி தப்பா கூடாதுங்கிறக்காக தான் இதையும் நான் எடுத்து சொல்லியிருக்கேன்.
அதான் ரைட் சார். ஆனா ஏன் ஃபேவர் பண்றீங்க டிஎம்கே கூட்டணிக்கு? இல்ல சார், அப்போ டிஎம்கே கூட்டணி வலுவா இருக்குன்ற அந்த எண்ணம் ஒருவேளை அதனாலதான்.
நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் இருக்குன்ற நானு இல்லைன்னு எங்க சொன்னேன்? டிஎம்கே கூட்டணி வந்து வலு இழந்திருக்குன்னு நான் எங்க சொன்னேன்? எப்ப சொன்னேன்? எப்ப நான் சொன்னேன்? இந்த கருத்துக்களை நடத்துறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் 2016 ரிசல்ட் போல வரும், யார் 99 யார் 100 நாள் பார்க்கணும். இதை 100 முறை சொல்லியிருக்கேனே. நீங்க திடீர்னு இப்ப சொல்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை எனக்கு. நான் டே ஒன்னு சொல்றதான் இன்னமும் ரீஇன்ஸ்டேட் பண்றேன்.
சார், இப்ப இந்த ட்ரெண்ட் எப்படி சேஞ்ச் ஆகலாம் அல்லது ஆகும்னு நினைக்கலாம் சார்?
அடுத்தடுத்த கணக்கெடுப்புல சொல்றேன் உங்கள்கிட்ட.
ஒருவேளை இந்த கூட்டணிகள் அதிமுக பக்கம் இன்னும் உறுதியாகிற பட்சத்துல இது வேறு மாதிரி மாறலாம், இன்னும் பாசிட்டிவ் ஆகும்.
பாசிட்டிவா இன்னும் கூடும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையிலேயே ஒரு பாமக தேமுதிக என்ன செய்வாங்கன்னு தெரியாத போது, இன்னும் உத்தரவாதமா இல்லாத போது அவங்களாம் அங்கதான் வருவாங்கன்னு நினைச்சு சொல்றாங்க. உத்தரவாதமா வரும்போது இன்னும் கூடும்ல.
இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லி போனது, பிரதமரை சந்திச்சது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பிறகு இடி ரைடு இதெல்லாம் தீர்ப்புகள்லாம் வந்துச்சு, உத்தரவுகள்லாம் வந்துச்சு. இதன் பிறகு இது மாறுமா?
இதெல்லாம் சம்பவங்களுங்க. அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. இடி பத்தி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். முதலமைச்சர் டெல்லி போனதுக்கும் கருத்து கணிப்புக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அது எப்பயுமே மாறாது.
இல்ல இந்த ஒப்பீனியன்ஸை மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அதனால எந்த மாற்றமும் ஏற்படுத்தாது. அதனால வந்து ஸ்டாலின் பணிஞ்சு போயிட்டாருனோ, அதனால பிஜேபியும் திமுகவும் கள்ள கூட்டணி வச்சிருக்கணும், எந்த காமன் நினைக்க மாட்டாங்க.
இல்ல விஜய் அவங்க தரப்புல அறிக்கையெல்லாம் விடுறது, அப்ப அது சேஞ்ச் ஆகாதா?
அரசியல் தலைவர் தானே அவர், பண்ண மாட்டாரா? அது கட்டாயம் செய்வார்.
அப்போ ஒப்பீனியன்ஸ் இது இந்த ட்ரெண்ட் இப்படியே தான் இருக்கும்.
இது அது எனக்கு தெரியாது. அடுத்தடுத்த ஒப்பீனியன் என்னங்கிறது அடுத்தடுத்து சொல்றேன். நான் சொல்றது முதலமைச்சருடைய டெல்லி பயணம் கருத்து கணிப்பில் எந்த தாக்கம் ஏற்படாது. நீங்க போய் கேட்டா கூட நாளைக்கு நடத்தாது. டிஎம்கே வந்து பிஜேபி சரண்டர் ஆயிருச்சா அப்படின்னு நீங்க போய் ஒரு கருத்து கணிப்பு நடத்துனீங்கன்னா இல்லைன்னா பெரும்பான்மை மக்கள் சொல்லுவாங்க.
ஸோ இப்போ இது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. நடக்கக்கூடிய சம்பவங்கள் இந்த ஒப்பீனியன்ஸை மாத்துறதுக்கான வாய்ப்புகள்.
இடி பத்தின ஒப்பீனியன் ஏற்கனவே மக்கள் சொல்லிட்டாங்க, அதை நம்ம போட்டிருக்கோம்.
எஸ், நன்றி சார். உங்களோட இணைப்பு நீங்கள் பகிர்ந்து மிக்க நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cyber Security, VLSI Design, MBA and more. Counseling code 1126.